வாழ்க வளமுடன். இன்னைக்கு இயற்கையோடைய மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை உங்கள்கிட்ட நான் ஓப்பனாக சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் முதல்ல இயற்கையானது. இந்த உடலில் இயங்கிக் கொண்டிருக்கும் அத்தனை உறுப்புகளும் இயற்கையானது. அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அறிவு இயற்கையானது. எல்லாமே இயற்கை கரெக்டாக பண்ணியிருக்கு. இதில் நம்ம பெரிய அறிவாளி மாதிரி நம்ம நிறைய இடைஞ்சல்களை நம்ம இந்த உடலுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு சின்ன விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நிறைய பேர்த்துக்கு சளி பிடிக்குது. இந்த சளி பிடிக்கிறத வந்து நம்ம சாதாரண விஷயமா நினச்சிட்டு இருக்கோம். இந்த சளி எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது அந்த ட்ராக்கை அப்படியே நான் இன்னைக்கு சொல்கிறேன், சரிங்களா? இந்த காற்றில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தூசிகள் இருக்குது, அதிக வெப்பம் இருக்குது, அதிக குளிர்ச்சி இருக்குது. இப்படி ஏதோ உடலுக்கு தேவையில்லாதது, உடலுக்கு எக்ஸஸ் ஆனது எதுவும் உள்ள உடலுக்குள்ள நம்ம மூக்கு வழியாக காற்று வழியாக போகிறப்போ இந்த மூக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த உள்ள இருக்கக்கூடிய சைனஸ் பார்ட் என்ன பண்ணும்னா அதை தடுத்து நிப்பாட்டும், சரிங்களா? அதை தடுத்து நிப்பாட்டுறதோடைய ஃபர்ஸ்ட் எஃபெக்ட் தான் மூக்கடைக்கிறதுன்னு நம்ம சொல்லுவோம். மூக்கடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதையும் மீறி கொஞ்சம் உள்ளே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், தும்மல் வரும். கண்டினியூவாக தும்மல் வரும். நம்ம தும்மல் வந்தால் உடனே என்ன பண்ணுவோம்? அதுக்கு ஒரு மாத்திரையை எடுத்து வாயில போட்டுட்டு தும்மலை நிறுத்திடுவோம். தும்மல் நிறுத்திட்டா என்ன ஆகும்? அடுத்தது அந்த சளி போய் உள்ளே உறைஞ்சி, அதாவது தும்மல் போய், இப்போ எப்படி சொல்கிறதுன்னா ஒரு சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஹாலில் ஃபுல்லாக தூசியாக இருக்குது. அந்த தூசியை வந்து நீங்கள் எப்படி கூட்டுவோம்? நம்ம ரொம்ப ஒரு ஒரு சாதாரணமாக யோசிச்சு பாருங்கள். தூசியாக இருக்குது, இந்த தூசியை எப்படி கூட்டுவோம்? கொஞ்சம் தண்ணி தெளித்து கூட்டணும் அப்படின்னா தூசி பறக்காமல் நம்மளால் கூட்டிட முடியும், அப்படிதானே? அதே மாதிரி இந்த உடல் எப்படி பண்ணோம்னா, உள்ளுக்குள்ளே இப்படி தேவையில்லாத ஏதாவது ஒன்று உள்ளே போயிடுச்சு அப்படின்னா நீரை சுரக்க வைக்குது. நீரை சுரக்க வச்சு அதை வந்து வெளியேற்ற முயற்சி பண்ணுது. தும்மல் மூலமாகவும் நீரை சுரக்க வைத்து அது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மூக்கு ஒழுகுதல் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராசஸ் நடக்குது, சரிங்களா? இந்த ப்ராசஸ்லையாச்சும் ஃபஸ்ட்டு ப்ராசஸில் விட்டுட்டீங்க, ஓகேங்களா? அதாவது கழிவை உள்ளே தங்குறதுக்கு தேவையான ப்ராசஸை பண்ணிட்டீங்க, மாத்திரையை போட்டு அந்த தும்மலை ஸ்டாப் பண்ணிட்டீங்க. இப்போ ரெண்டாவது ப்ராசஸ் உடம்பு பண்ணுது. இதுலையாவது அந்த மூக்கொழுகுதல் நடக்கிறப்ப மூக்கை சிந்தி அந்த சளியெல்லாம் வெளியெடுத்தணும், சரிங்களா? நம்ம அதுவும் பண்ணுறது இல்லைங்க. அதுக்கு ரன்னிங் நோஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் டேப்லெட் போட்டுக்கிறோம், சரிங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணுது? ஆஹா, இவன் வந்து நம்மளை மேற்கொண்டு மேற்கொண்டு மாத்திரையை போட்டு நம்மளை அடைச்சிக்கிட்டே இருக்கான், இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த மூக்கொழுகுதல் பிரச்சனை யோசிக்கிறப்ப அடுத்தது என்ன பண்ணும்? உள்ளுக்குள்ள சளியாக மாற்றும்.
அந்த தண்ணி கெட்டித்தன்மை அடைஞ்சு ஸ்பூட்டம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் ஒரு தன்மைக்கு மாறிடும். அதாவது சளி அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு மாறிடும். அது உள்ளுக்குள்ளே இருக்கும். இப்போ அந்த சளி வந்து என்ன பண்ணும், வெளியே வர்றதுக்கான சிம்டம்ஸ், அதாவது உள்ளுக்குள்ளே சளி இருக்கிறத வெளியில் உடம்பு சொல்லும். எப்படி சொல்லும்னா இருமலாக சொல்லும். கண்டினியூஸாக இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். இருமல் வந்துக்கிட்டே இருக்குன்னா என்ன காரணம்? உள்ளுக்குள்ளே சளி அதிகமாக இருக்குது, அதை சரி செஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப்பு எடு அப்படின்னு நம்மகிட்ட சொல்லுது. நம்ம என்ன பண்ணுவோம், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு cough சிரப் வாங்கி குடிச்சு ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும், இந்த இண்டிகேஷன் ஸ்டாப் ஆகிடும். இங்கே உள்ள சளி இருக்குன்னு இங்கே ஒரு இன்டிமேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா, அது ஆஃப் ஆகிடும். நம்ம என்ன நினைப்போம், அப்பா சளியெல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு நினச்சி நம்ம ஃப்ரீயாக விட்டுருவோம். ஆனால் உள்ளுக்குள்ளே சளி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சளி வந்து என்ன பண்ணும்னா திடீர்னு ஒரு நாள் கோழையா, அதாவது கெட்டியான சளியாக மாறி அதிக இருமலாக வெளில வரத்துக்கு முயற்சி எடுக்கும். அப்போ நம்ம இதுக்கு அடுத்த டோசேஜில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மாத்திரைகளை போட்டு ஹெவி காஃபாக இருக்குது, இருமலாக இருக்குது, சளி வெளில வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதையுமே ஸ்டாப் பண்ணுறோம். அடுத்த கட்டமாக இந்த உடல் என்ன பண்ணுது அப்படின்னா, சரி ரைட்டு, இப்படியே விட்டால் காலி பண்ணிடுவான் நுரையீரலையே, நம்ம அடுத்த ஸ்டெப்பு ஏதாவது ஒன்று இம்மிடியேட்டாக எடுத்தாகணும்னு சொல்லிட்டு இந்த உடல், சரிங்களா, உடல் வந்து இயற்கையாக ஒரு முடிவெடுத்து, இவ்வளவும் இயற்கையாக தான் முடிவெடுத்து நடக்குது, சரிங்களா, கடைசி கட்டமாக ஒரு முடிவெடுத்து காய்ச்சலை உற்பத்தி பண்ணி உடலை ஹீட்டாக்கி சூடாக்கி உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளெல்லாம் வெளியேற்றிடுவோம் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணி காய்ச்சல் அப்படின்னு சொல்லி ஒரு சிகிச்சையை ஆரம்பிக்குது. அந்த சிகிச்சையை ஆரம்பித்த உடனே என்ன பண்ணுறோம், நம்ம எல்லாரும் இன்னைக்கு வீட்டிலேயே காய்ச்சல் மருந்து வச்சுருக்கிறோம். டக்குன்னு எடுத்து ஒன்று உள்ள ஆயிரம் விட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா வேர்த்து விட ஆரம்பிச்சிருது, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிடுவோம், சரிங்களா. ஸோ உடல் வந்து கிட்டத்தட்ட 6-7 ஸ்டெப்பு நமக்காக செய்யுதுங்க. எது, தும்மல் ஆரம்பித்து முக்கோழுகுதல் ஆரம்பித்து சளி ஃபார்ம் ஆகி இருமல் ஃபார்ம் ஆகி உள்ளுக்குள்ளே ஹெவி சளி ஃபார்ம் ஆகி காய்ச்சல் வந்து இவ்வளவும் பண்ணுது உடல். எப்படியாவது அந்த குப்பையை தூக்கி வெளியே போட்டுடணும்னு சொல்லி நீங்கள் மேற்கொண்டு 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 குப்பையை உள்ளுக்குள்ளேயே சப்ரஸ் பண்ணி அடைச்சி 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 வைக்கிறதுக்கு தேவையான ப்ராசஸ் நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, உடம்ப சுத்தமாக குப்பையே இல்லாமல் வச்சுக்கணும்னு சொல்கிற இந்த உடலுடைய அறிவு புத்திசாலியா இல்லை நம்ம புத்திசாலியா? உடலுடைய அறிவு தாங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்டுட்டு இருக்கு. நம்ம முட்டாள்தனமாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆகையினால சளி பிடிச்சால் மாத்திரை மருந்துகள் எடுக்க தேவையில்லை. சளி பிடிச்சா சிந்துங்க, இருமல் வந்தால் இருமுங்க, இருமி அந்த சளியை வெளியெடுங்க, அப்போதைக்கு உணவு குறைச்சிங்க. இருமல் வர்றப்ப தொண்டையெல்லாம் வறட்சி ஆகுது, வலிக்குது, சளி வெளில வர்றப்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறது இயற்கை மருத்துவத்தில் நான் சொல்கிறேன். இல்லைன்னா நம்ம தொடர்பு எண் இருக்கும், அதில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கூட நான் சொல்கிறேன். பட் ஆனால் இது இப்படி தான் செய்யணும், சரிங்களா? இதுக்கு அடுத்த கட்ட ப்ராசஸாக என்ன பண்ணுது அப்படின்னா, உடல் வந்து ரைட்டு ரொம்ப நாளாக வந்து உள்ளுக்குள்ளே சளி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீசிங் கொடுக்குது. வீசிங் மூச்சு திணறலை கொடுக்குது. கொஞ்சம் தூரம் நடந்தாலும் மூச்சு திணறது அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகளை கொடுக்குது. ஸோ அதுக்கு நம்ம எப்பொழுதும் போல் ஏகப்பட்ட மருந்துகளை சாப்பிட்டு அதை உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சிடறோம். சளியெல்லாம் வந்து அந்த நுரையீரலுடைய செவுரு அப்படின்னு சொல்லக்கூடிய லங்ஸ் வாலில் போய் அந்த சளியெல்லாம் நல்லா படிய வச்சிடறோம். இருந்தால் தானே, நீ ஒட்டிக்கிட்டு இருந்தால் தானே என்னை தொந்தரவு பண்ணுவ, உன்னைய வச்சு அதிலே சீல் பண்ணிடுறேன் பார் அப்படின்னு சொல்லி நம்ம சீல் பண்ணிடுறோம். இப்படியே இருக்கும் பட்சத்தில் அடுத்தபடியாக இந்த உடல் அந்த சளியெல்லாம் சேர்த்து வச்சு ஆஸ்மா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை நமக்கு கொடுக்குது. சரிங்களா? உள்ளுக்குள்ளே சளி ஹெவி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லுது இந்த உடல். அதுக்கு நம்ம ஆஸ்மான்னு சொல்கிறோம். கொஞ்ச நாள் அப்படியே அந்த ஆஸ்மாலேயே மருந்து மாத்திரை இல்லை சாப்பிட்டுட்டு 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 ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்போம். ஆஸ்மா வந்துருச்சு ஆஸ்மா வந்துருச்சுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த ஆஸ்மா சரி பண்ண முடியலங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு, இது இப்போ டிபியாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிபியாக கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணி அப்புறம் TB கேன்சராக மாறும். சாதாரண ஒரு தும்மலை நிறுத்துறதுனால எங்கே போய் முடியுது பாருங்க. தும்மலை நிறுத்துனீங்க, TB கேன்சராக வந்து நிற்கிறது. ஆகையினால சளி பிடித்தால் சிந்துங்கள், தும்மல் வந்தால் தும்முங்கள், இருமல் வந்தால் இருமுங்கள். இதுதான் இயற்கை மருத்துவம் சொல்லுது. இதில் வந்து நம்ம இது தும்முறப்பையோ இருமுறப்பையோ சளியை சிந்துறப்பையோ நமக்கு நிறைய தலை பாரங்கள் வரும், அது வரும் இது வரும், நிறைய நடக்குது இல்லையா? இதுக்கு இயற்கை மருத்துவத்தில் சின்ன சின்ன நிவாரணங்கள் மூலமாக இதெல்லாம் சரி செஞ்சுக்கலாம். அதெல்லாம் இல்லாமலே அந்த சளியை வெளியேற்றுறதுக்கான ஐடியாஸ் எல்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் நம்ம தேடாமல் எடுத்த உடனே ஒரு மாத்திரையை போட்டுக்கிறது மிகப்பெரிய தவறு. சரிங்களா? அப்போ சாதாரண பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகிற அளவுக்கு நம்ம தான் வகுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆகையினால இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறமா தும்மல் வந்தாலோ இருமல் வந்தாலோ சளி பிடிச்சாலோ என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். சரிங்களா? இயற்கையோடைய மிகப்பெரிய ரகசியம் இது. இந்த உடல் ஒருபோதும் தவறு செய்யாது. இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்பு தான் கோவில் அப்படிங்கிறாங்க. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆனந்த சுரப்பின்னு சொல்லுவாங்க, பிட்யூட்டரி கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெத்தி பொட்டுக்கும் இந்த உச்சந்தலைக்கும் நேராக மத்தியில் இருக்கக்கூடியது. சரிங்களா? அந்த இடத்த வந்து இறைத்தன்மையை இருக்கக்கூடிய நிறைஞ்சிருக்கக்கூடிய இடம்னு சொல்கிறாங்க. இந்த உடலை கோயில்னு சொல்கிறாங்க, இதை இறை தத்துவம்னு சொல்கிறாங்க, இறைவன் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஒருபோதும் இந்த இயற்கை தவறே செய்யவே செய்யாது. இந்த உடலுக்கு உடலுடைய அறிவு அவ்வளோ இருக்கு. உடலுக்கு தேவையில்லாத ஒரு ஒரு பொருளும் உள்ளே வரும் பொழுது இந்த உடல் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்வதற்காக எடுக்கும் முயற்சிக்கு தான் நம்ம நோயின்னு சொல்கிறோம். ஆகையினால இனிமேல் தும்மல் வந்தாலோ சளி பிடித்தாலோ இருமல் வந்தாலோ சளி உள்ளுக்குள்ளே படிஞ்சாலோ எது நடந்தாலும் நம்ம அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னா சின்ன பிரச்சனை சின்ன பிரச்சனையாகவே முடிஞ்சிடும். சின்ன பிரச்சனையை அப்படியே வளர விட்டு வளர விட்டு பெரிய பிரச்சனையாக மாற்றுறது நம்ம தான்.
ஆகையினால இன்று முதல் தும்மல் வந்தால் தும்மி விடுங்கள், இருமல் வந்தால் இருமி விடுங்கள், சளி பிடித்தால் சிந்துங்கள். சரிங்களா? இதெல்லாம் பண்ணுறப்ப டயர்டாக வந்தால் தூங்கிடுங்க, அவ்வளோதான். இதுதான் ஒரு அருமையான சிகிச்சை. இதுக்கு இயற்கை மருத்துவத்தில் இதுக்கு ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் இல்லாமல் இதை எப்படி கொஞ்சம் நம்ம சிரமம் இல்லாமல் இதை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குங்க. அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, அவங்க உடலுக்கு தகுந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவோம். இல்லை ஒரு எமர்ஜென்சி ஏதோ கேட்டே ஆகணும்னா நம்மளுடைய சிகிச்சை மையத்தோட நம்பர் வரும், நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கலாம். நன்றி.